இயக்குனர் மாயோன் சிவா, தொரப்பாடி. தொரப்பாடிங்கிறது அவருடைய சொந்த ஊர். ஊர் பாசத்தில் தன் பேரோட ஊரையும் சேர்த்துருக்காரு. இங்கே பேசும்போது சொன்னார், கேமராமேனை கன்னி அப்படின்னாரு, மியூசிக் டைரக்டர் கன்னி அப்படின்னாரு, அவரையும் கன்னி சொன்னார், எல்லோரும் கன்னி கன்னி அறிமுகப்படுத்தினார். நல்ல வேளை கூல் சுரேஷை கன்னின்னு சொல்லிடல. இன்றைக்கி கதாநாயகி வரல, இன்றைக்கி கதாநாயகி அஸ்வினி வரல, அதுக்கு பதிலாக அவர் வந்துட்டா நினைக்கிறேன். ஆமாம், நல்ல வேளை டைட்டிலாம் பார்த்து வச்சுட்டு அவர் கூப்பிடணும். நம்ம நிர்வாணம் இப்போ டைட்டில் வச்சுவிட்டு அன்றைக்கி கூல் சுரேஷ் கூப்பிட்டு வச்சிங்களே, நிகழ்ச்சி என்ன ஆகுறது? அதில் என்ன டைட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் அவரை கூப்பிடணும். கதாநாயகி இல்லாத குறைய தீர்த்து வச்சுட்டாரு. அது பாருங்கள், ஆம்பளை பதில் உட்காரில் அவர் அப்படியா மாறிட்டார். பெண் வேஷம் போட்ட உடனே ரெண்டு பக்கமும் பெண்ணு, அவர் ஆம்பளை இல்லையா அவர். அளவுக்கு படத்தில் இன்னும் நடித்தவங்க இன்னும் இல்லையோ, கூல் சுரேஷுக்கு கேரக்டருக்கு அப்படி இன்னும் ஆகிட்டார். ஓகே, இருந்தாலும் வந்தோம் வாழ்த்தும் இல்லாமல் ஒரு மெனக்கடல் இருக்கு பாருங்க, ஒரு கெட்டப் போட்டு ஒரு செட்டப் போட உட்காந்துட்டார்ல. அது நீங்கள் இப்போ ரெண்டு பேரும் பார்த்துங்க, பொம்பளை வேஷம் போட்டால் ஒரு ஆம்பளை. ஆமாம், கொஞ்சம் உஷாராக இருக்கு ரெண்டு பேர் பக்கத்தில். நிறைய அந்த ராமன் தொடர்பாக நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ராமச்சந்திரன், ராம லட்சுமணன், ராமகிருஷ்ணன், சீதாராமன், நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே வந்து புதுசாக ராம் பரதன், இந்த இது புதுசாக ஒரு காம்பினேஷன் புதுசாக இருக்குது. ஆமாம், ஏன்னா ராமன் பரதனும் சேர மாட்டாங்க அதிகமாக. ஏன்னா பரதன் நாடாளும் போது தான் ராமன் வனவாசம் போயிட்டார். இது ரெண்டு சேர்த்து வச்சுருக்காரு. ஓகே,
உண்மையான தம்பி பரதன் தானே, லட்சுமணன் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கூடிய இருக்கிறவன் அண்ணன் தம்பி சொல்லிட்டே தெரிவான்.
அதுதான் அவங்க கூட புள்ளி வச்சுருக்காங்க.
எங்கேயோ இருக்கிறவனுக்கு மரியாதை செஞ்சான்ல.
உடன்பிறப்பு அப்படிங்கிறது கூட இருக்கிறது இல்லை, மனசில் இருக்கிறது தான்.
கண்டிப்பா
பக்கபலமாக இருக்கணும். கூட இருக்கிறோம்னு நினச்சிருப்போம் நிறைய நண்பரும் சரி எல்லாம் சரி, கூட இருக்கிறவங்க அதிகமாக குழி பறிப்பான். வசதியாக போச்சுல்ல, பக்கத்தில் இருக்கான்ல. இல்லை பரதன் வந்து இப்போ என்றைக்கு செருப்பு வாங்கினானோ அன்னைக்கே முடிஞ்சிச்சு.
கண்டிப்பா.
அன்னைக்கே ராமரோட உண்மையான தம்பினாயிட்டார். நிறைய அவர் ஆதங்கம் அந்த மேடையில் வெளிப்படுத்தினார். கதாசிரியராக, ஒரு இயக்குனராக நான் ஏதோ ஒரு வகையில் அவர் இங்கே நடிகராக்கியிருக்கு. சினிமா வந்து நம்ம ஒன்று முயற்சி பண்ணுவோம், ஆனால் உண்மையிலே சினிமா நேசித்து நம்ம முயற்சி பண்ணால் நம்ம எதை நினைக்கிறோமோ அது இல்லைன்னா கூட இன்னொரு கதவை திறந்துடும் சார். அதான் சினிமா. ஆமாம், நிறைய பேர் பாரதிராஜா சார்னா அவர் நடிக்க வந்தவர் தான். இன்றைக்கி இயக்குனர் எம்எம் ஆகிட்டார். நிறைய பேர் இப்போ நடிக்க வந்தவங்க டேரக்டர் ஆகிருக்காங்க. சினிமா நிறைய இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். உங்களுக்கு நடிகராக வந்து சினிமா ஒரு புது கதவை புது வாசலை திறந்துருக்கு. இருந்தாலும் நீங்கள் நடிகராக வெற்றி அடைஞ்சு உங்களுக்கு நல்ல கதையெல்லாம் இருக்குன்னு தெரியுது. எனக்கு உங்கள் ஆதங்கம் என்றைக்கு ஒரு ஆதங்கம் வரும்போது நம்ம நல்ல படைப்பு இருக்கே, நம்மளால் டேரக்டர் ஆக முடியலையே, நம்ம சரியான ஒரு பிடிச்சி கிடைக்கலையே அப்படின்னு அந்த ஆதங்கம் வெளிப்பட்டாலே அது உங்களுக்கு நல்ல படைப்பு இருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக சீக்கிரம் டேரக்டர் ஆயிருங்க சார். ஆமாம் ஆமாம், இயக்குனர் ராம் பரதன் அப்படின்னு வரணும் சீக்கிரம். அப்புறம் மணிமாறன், ஆமாம், எங்கள் நடிகர் அவர் நம்ம படம் நடிச்சிருக்காரு. சிறு சிறு வேடங்களில் தான் கொடுத்துருக்கோம். ஆனால் இதில் பெரிய கேரக்டர் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், இதுக்கப்புறம் பெரிய நடிகராக நீங்கள் உருவாயிடணும். ஆமாம், நம்மளாக போய் வாய்ப்பு கேட்குற வரைக்கும் நம்ம ஒரு மூலியமாக நடிகர் இல்லை. படம் பார்த்துட்டு யாருக்கு நல்லா நடிச்சிருக்காப்லையே அப்படின்னு அடுத்த இயக்குநர்கள் ப்ரொடியூசர் வந்து நம்மகிட்ட கேட்டால் தான் நம்ம வளர்ந்துட்டு அர்த்தம். இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் வளர்ந்துருவீங்க. மணிமாறன் நல்லா தேடுவாங்க. பாடகி மீனாட்சி இளையராஜா ஒரு நல்ல விஷயம் ஒன்று சொன்னாங்க இந்த ஆசிரியரை பற்றி. பத்திரிக்கை ஆசிரியர் அப்படின்னா அங்கேயும் ஒரு ஆசிரியர் இருக்கார்ல, ஆசிரியர்னால அது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு உயர்வான ஒரு அந்தஸ்து தான். ஆமாம், கரெக்டாக நிறைய பேர் நாங்கள் பேசியிருக்கோம், ஊடகம் ஊடகம் பேசுவோம். பத்திரிக்கை ஆசிரியரை நல்லா உயர்த்தி பேசிட்டீங்க. ஆமாம், கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆமாம், உங்களுக்குன்னு அந்த யூனிட்டுக்கு கன்னி எல்லாத்துக்கும் சப்போர்ட் ஆகும். எப்போ நல்ல படத்துக்கு இன்றைக்கி நான் பெருமைக்கு சொல்ல, இந்த 2 வருஷமாக சரி சின்ன சின்ன படங்கள்லாம் இன்றைக்கி பெரிய அளவில் ஹிட்டாக காரணமே ஊடகங்கள் தான். பெரிய ஸ்டார் படம்லாம் அதுக்கு ரசிகர்கள் வெற்றி அடைய வச்சுருவாங்க. சின்ன படங்கள் இன்றைக்கி வந்து நிறைய யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி நிறைய நல்ல நல்ல விமர்சனம் கொடுத்து வெற்றி அடைய வச்சுருக்காங்க. அதில் எந்த படத்தையும் அவங்க வெற்றி அடைய வச்சுருவாங்க. எப்படி அது இந்த ஆசிரியர்கள் சில தானே போதும், அந்த மாதிரி பத்திரிக்கை ஆசிரியர் மாதிரி, அது மாதிரி கதாசிரியர், பாடலாசிரியர், ஆசிரியருங்கும்போது அதுக்கான தகுதியை நம்ம உருவாக்கணும் ஃபஸ்ட்டு. பாடலாசிரியர் அப்படின்னா அதுக்கான ஒரு பக்குவம்.
இப்போ கதாசிரியர் அப்படின்னா முதல் தகுதி கதாசிரியருக்கு இன்னொருத்தன் கதையை திருடக்கூடாது. அப்போ கதாசிரியர் இல்லை, அவன் கதையை திருடன். அவர் சொன்னார், ராம் பரத் சொன்னார்ல, முன்னெல்லாம் அங்கே எங்கேயாவது கதை சொல்லிட்டு இருப்போம். ஒரு டீ கடை உட்காந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கதை சொல்லுவோம். அப்புறம் ஊரில் போனால் அங்கேயும் நண்பர் இருப்பாங்க, அவங்களுக்கு கதை சொல்லுவோம். யார் கிடைச்சாலும் நம்ம பண்ணி வச்சுருக்க கதையை சொல்கிறது தான் சொல்லி சொல்லிட்டே இருக்குது. அப்போ ரொம்ப டெவலப் ஆகும். இப்போ அப்படி இது இல்லை, ஏன்னா பயப்படுறாங்க. அட்ட கதை சொல்ல போய் இவன் எங்கேயா சொல்லிடுவானோ அப்படின்ட்டு ஒரு பயம். இந்த பயத்துலேயே நிறையா பேர் இதயம் முரளி மாதிரி, ஒரு சங்கர் மாதிரி அவன் காதல் மனசுல வச்சுட்டாங்கல்ல, அது மாதிரி இன்னைக்கு ஒருதலை காதல் மாதிரி ஒருத்தன் கதையை தனக்குள்ளேயே வச்சுட்டு அவன் வளர்த்துக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு இது பயமாக இருக்கு. இன்னைக்கு கதை திருட்டு அப்படி இருக்கு. இங்கிலீஷ் படம் பார்க்குறாங்க, ஹிந்தி படம் பார்க்குறாங்க, அது உல்ட்டா போட்டாங்க, வேறு விஷயம், அது வேறு விஷயம். சக தமிழ் ஃபீல்டுக்குள்ளேயே நம்ம ஆளுக்குள்ளேயே அது மாதிரி இப்போ டிஸ்கஷன் போச்சு. நாலஞ்சு பேர் அதை டிஸ்கஸ் பண்ணுறோம், அவன் இன்னொரு டிஸ்கஷன் போய் சொல்லிவிடுவாங்கிற பயம். அப்போ அதுவும் போச்சு. பயம் பயம் பயம். கமல்ஹாசன் சொல்கிற மாதிரி கதை வெளி சொல்றக்கே பயமாக இருக்குது. இந்த மாதிரி கதாசிரியர்கள் வந்து அந்த ஆசிரியருங்கிற அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். சரியா மீனாட்சி இளையராஜா அவர்களே? ஓகே. இயக்குனர் மாயவன் சிவா அவர் பேசும்போது கவனித்தேன், ரொம்ப பக்குவப்பட்டவராக இருக்கார். அவர் பேசுகிற விதமே தெரிஞ்சு போச்சு. அவர் நிறைய லைஃப்பை அனலைஸ் பண்ணியிருக்காரு, வாழ்க்கையை அனலைஸ் பண்ணியிருக்காரு, வரலாறை அனலைஸ் பண்ணியிருக்காரு. அப்படி இல்லாமல் சும்மாலாம் இந்த மாதிரி படம் எடுக்க முடியாது. இதில் வந்து எல்லாமே அடங்கியிருக்கு. ஆன்மீகம், குலதெய்வ வழிபாடு, சித்த மருத்துவம், எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம மறக்கக்கூடாதோ, எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம மறந்துக்கிட்டு இருக்கோமோ, எந்தெந்த விஷயத்தில் நம்ம தவிர்த்து கொண்டு இருக்கிறோமோ, அதையெல்லாமே இதில் அடக்கியிருக்கார் கன்னிங்கிற படத்தில். நம்ம பெரிய கட்டளை என்னன்னா, எதை மறக்கக்கூடாதோ அதை அப்படியே மனசில் வச்சுட்டே இருக்கிறது. எதை மறந்து தொலையுமோ அதை மறக்க மாட்டோம். அது பகையாக இருக்கட்டும், விரோதமாக இருக்கட்டும், துரோகமாக இருக்கட்டும், எப்போ நடந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அதையே மனசில் வச்சுக்கிட்டு இருக்க வாழ்க்கையை நிம்மதியாக பண்ணிடுறது. நல்ல விஷயங்களை மறந்துட்டோம். அதில் ஒன்று இந்த சித்த மருத்துவம், நாட்டு மருத்துவம், இது ரொம்ப முக்கியமானது. இதை ரொம்ப மறந்துட்டோம். இப்போ சுகர் அப்படின்னா ஒரு வீட்டில் பார்த்தா 10 பேர் இருந்தாங்கன்னா 8 பேருக்கு சுகர் இருக்குது.
ஒரு டீ கடையில் ஆர்டர் கொடுக்குறான், சார் 8 டீ, அதில் 6 சுகர் இல்லாமல் 2 நார்மலுங்கிறான். இப்போ ஒரு காலத்தில் 8 டீ ஆர்டர் கொடுத்தா 1 சுகர் இல்லைம்பா. இப்போ 6 டீ சுகர் போடாதீங்க, 2 டீ நார்மலாக கொடுங்குறான். எப்போ? இப்போ. இதே நான் 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இங்கிலீஷ் மருந்துலாம் சாப்பிடாம வாழ்ந்த காலத்தில் யாருக்கு சுகர் இருந்துச்சு? இந்த மருந்துகள் வர வர அதிகரிக்க அதிகரிக்கத்தான் எல்லாருக்கும் சுகர், பிபி. வீட்டில் 8 பேர் இருந்தால் 6 பேர் நோயாளியாக இருக்கான், 2 பேர் தான் அவங்கள பார்த்துக்கணும் இருக்கான். அவனும் இன்னும் 4 வருஷத்தில் அவனும் நோயாளியாகிடுவான். இன்றைக்கி குடும்பத்தில் உறுப்பினர் அப்படிங்கிறத விட நோயாளிகளை ஜாஸ்தி. சினிமா பார்க்க வரவங்க நல்லா நல்லா ரசித்து பார்க்கணும். சினிமானால நாட்டில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இந்த ஒரு காரணத்துக்காக தான் பேசியிருக்கோம் தவிர இதில் இவருக்கு அவரை பிடிக்கல, அவருக்கு இவரை பிடிக்கல, அதுக்காக நாங்கள் பேசுகிறத போடுறோம், சில போடுறத தான் பேசுகிறோம், அது ஓகே. இடையில திரிச்சு விட்றாங்க. இடையில உட்காந்து சிலர் வந்து அதை வச்சு ஒரு ஆர்குமெண்ட் பண்ணிக்கிருக்காங்க ஊடகங்களில். பேச அந்த வேலையை பார்க்காதீங்க, நாங்கள் சொன்னதை போடுங்க, அவங்க பதில் சொன்னாங்களோ அதை போடுங்க. நீங்களா பேசி எங்கள் இயக்குநருக்குள்ள பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டாதே. நன்றி, வணக்கம்.